தென்னிலங்கையில் மிக பெரும் பாதாள உலக கும்பல் தலைவன் கஞ்சிபானை இம்ரான் வெளிநாடொன்றில் அதிரடி கைது. club wasantha கொலை சூத்திரதாரியை தேடி நடந்த வேட்டை. யாழில் இரவு முகங்களை மறைத்தவாறு நடமாடும் மர்ம நபர்கள். சிசிடிவி காட்சிகளால் கடும் பயத்தில் யாழ் மக்கள். மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு வந்த நடிகை ரம்பா குடும்பம். யாழ் இசை நிகழ்ச்சியின் பின்னர் ரம்பாவின் கணவரின் பிறந்த தினம் கொண்டாட யாழ் வருகை. விசுவமடு பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் மோதல். நால்வர் மருத்துவமனையில் அனுமதி. பரபரப்பாகும் சம்பவம். போலீசார் களமிறக்கம். அமெரிக்காவில் சொத்து குவித்துள்ள பசில் தொடர்பில் ரகசியங்களை போட்டுடைக்கும் விமல் வீரவன்ச. பல நாள் விசுவாசி எதிரணியில் நிற்பதால் வந்த விபரீத நிலை. வீழ்ந்த நாட்டை 2 வருடத்தில் மீட்பது அதிசயம். முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் புகழாரம். ரணிலை தூக்கி கொண்டாடும் பல விசுவாசிகள். விசேட அதிரடிப்படையினர் உடையுடன் இறங்கி மாணிக்க கல்லை பறித்த கும்பல். பெருந்தொகை பண மோசடி. தீவிரமடையும் விசாரணைகள். பொது பாதுகாப்பு அமைச்சரை கொலை செய்ய திட்டம் போட்ட பாதாள உலகம். சற்றும் பயமின்றி அதிரடி உத்தரவிட்ட அமைச்சர். SJB அரசியலில் 50,000 வேலையில்லா பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு பெற்றுத்தரப்படும். சஜித் வழங்கிய முதல் உறுதி உரையால் மகிழ்ச்சியில் பட்டதாரிகள். வைத்தியர் archuna வுக்கு நீதிமன்றம் வழங்கிய கட்டாய உத்தரவு. குறைந்த வருமானம் பெறும் மக்கள் தொடர்பில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. மகிழ்ச்சி தகவல். துப்பாக்கிகள் மீது அதீத ஆர்வம். கைது செய்யப்பட்ட மதகுரு வெளிப்படுத்திய தகவல். ரணிலை ஜனாதிபதியாக்குவதை விட வேறு மாற்று வழியில்லை. மஹிந்தவுக்கு அமைச்சர் அனுப்பிய கடிதம். club வசந்தவின் கொலையின் மூளையாக கருதப்படும் பாதாள உலக தலைவர் கஞ்சிபானை இம்ரான் மற்றும் பாதாள உலக உறுப்பினர் லொக்குப்பட்டி நாமத் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக police வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கஞ்சிபானை இம்ரான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் லொக்குப்பட்டி துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. club wasantha என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிபானை இம்ரானால் திட்டமிடப்பட்டதாகவும் துபாயைச் சேர்ந்த பாதாள உலக குழு உறுப்பினர் லொக்குப்பட்டி என்பவரால் வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் பிரான்சில் பதுங்கியிருந்த கஞ்சிபானை இம்ரான் பெர்லாசுக்கு தப்பிச் செல்ல முயன்ற போது பிரான்ஸ் எல்லையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிபானை இம்ரான் கிளப் வசந்தவை கொலை செய்ய பல கோடி ரூபாவுக்கு மேல் செலவிட்டுள்ளதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெற்ற திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடும் நபர்கள் தொடர்பில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா காணொலிகளை போலீசார் வெளியிட்டுள்ளனர். இதே நேரம் அதில் உள்ள நபர்கள் தொடர்பில் பொதுமக்கள் யாருக்கேனும் தகவல் தெரிந்தால் போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. அவ்வாறு தகவல் தருவோருக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் என யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட police அத்தியட்சகர் சூரிய பண்டார கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த காணொலிகள் யாழ்ப்பாணம், நல்லூர், கோப்பாய், கொக்குவில், மானிப்பாய் போன்ற பகுதிகளில் பொருத்தப்பட்ட CCTV கண்காணிப்பு கேமராக்களில் இருந்து போலீசார் வெளியிட்டுள்ளனர். அந்த காணொலிகளில் துவிச்சக்கர வண்டிகளில் முகங்களை மறைத்தவாறு சில நபர்கள் நடமாடுவது அவதானிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் இது தொடர்பாக யாழ் பிராந்திய சிரேஷ்ட police அத்தியட்சகர் அலுவலகத்திலோ அல்லது அருகிலுள்ள police நிலையத்திலோ தகவல் அளிக்குமாறு கூறப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவின் பிரபல நடிகை ரம்பா மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு இன்றைய தினம் வருகை தந்துள்ளார். யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் ஊடாக தனியார் விமானம் ஒன்றில் இன்று மதியம் தன்னுடைய குடும்பத்தோடு வருகை தந்தார். ரம்பா குடும்பத்தால் யாழ்ப்பாணத்தில் நடத்தப்பட்ட தனியார் பல்கலைக்கழகத்தின் ஓராண்டு நிறைவு விழாவில் கலந்து கொள்வதற்காகவும் ரம்பாவின் கணவரின் பிறந்தநாளை யாழ்ப்பாணத்தில் குடும்பத்தோடு இணைந்து கொண்டாடுவதற்காகவுமே யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி mullaithivu மாவட்டத்தின் எல்லைப் பகுதிகளான கண்ணகி நகர், புன்னை நீராவி, தர்மபுரம் ஆகிய கிராமங்களில் வசிக்கும் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலின் போது நால்வர் படுகாயமுற்ற நிலையில் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. mullaithivu மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேச police பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கண்ணகி நகர், புன்னை நீராவி, தர்மபுரம் ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 44, 26, 30, 19 ஆகிய வயதுடையவர்கள் படுகாயமுற்ற நிலையில் தர்மபுரம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். கிளிநொச்சி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் இவர்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பில் mullaithivu மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 7 தலைமுறைக்கு தேவையான சொத்தை பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவில் குவித்துள்ளார் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அந்த வகையில் அமெரிக்காவில் பசில் ராஜபக்ஷவுக்குள்ள சொத்தை சரியாக மதிப்பீடு செய்து கணக்கீடு செய்தால் அதை கண்டுபிடிக்க முடியும் என அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவை நியமிப்பதற்காக பசில் ராஜபக்ஷ பணம் பெற்றுக்கொண்டாரா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர் யாரிடமும் பணம் கேட்கும் நிலை பசில் ராஜபக்ஷவுக்கு இல்லை என்று தெரிவித்தார். மேலும் இலங்கையின் முதலாவது பணக்காரராக பசில் ராஜபக்ஷ இருக்கலாம் என்றும் மஹிந்த ராஜபக்ஷ அப்படியல்ல என்றும் நாமல் ராஜபக்ஷ பற்றி என்ன சொல்வதென்று தெரியவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். கடுமையான பொருளாதார சரிவை சந்தித்த நாட்டை 2 ஆண்டுகள் என்ற குறுகிய காலத்தில் ஸ்திரமான நிலைக்கு கொண்டு வந்தது அதிசயமாகும் என முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். அந்த வகையில் கிரீஸ், லெபனான் உள்ளிட்ட பிற நாடுகளை பார்க்கின்ற போது உலகின் பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்த எந்த நாடும் இவ்வளவு குறுகிய காலத்தில் ஸ்திரத்தன்மையை அடைந்ததில்லை என தெரிவித்தார். புத்தளம் வெண்ணப்புவ பிரதேசத்தில் மாணிக்கக்கல் வியாபாரி உட்பட இருவரை கடத்திச் சென்று 2 கோடி ரூபாய் மற்றும் இரத்தினக்கல்லை கொள்ளையடித்த கும்பலை கண்டுபிடிக்க பேலியகொட குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். police விசேட அதிரடிப்படையின் சீருடைக்கு நிகரான ஆடைகளை அணிந்திருந்த 8 பேர் அடங்கிய குழு இந்த கொள்ளை சம்பவத்தை மேற்கொண்டுள்ளதாக சீதுவ போலீசார் தெரிவித்தனர். மாணிக்கக்கல் வர்த்தகர் ஒருவர் கடந்த 29ஆம் தேதி தன்னுடைய நண்பருடன் சீதுவ பிரதேசத்துக்கு மாணிக்கக்கல்லை கொள்வனவு செய்ய வந்தார். சீதுவ பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இந்த கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது police விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் குழு ஒன்று வந்து மாணிக்கக்கல் வர்த்தகரையும் அவருடைய நண்பரையும் வேனில் ஏற்றிக் கொண்டு சென்றனர். இதன்போது மாணிக்க கற்களையும் 2 கோடி ரூபாய் பணத்தையும் எடுத்துக்கொண்டு நடுவீதியில் விட்டுச் சென்றனர். இது தொடர்பில் சீதுவ போலீசில் வர்த்தகர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு பல police குழுக்கள் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. சந்தேக நபர்கள் கொள்ளையர்கள் என்றும் police விசேட அதிரடிப்படையினர் அல்ல என்றும் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலசுக்கு பாதாள உலகத்தில் இருந்து மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக புலனாய்வு அமைப்புகள் கண்டுபிடித்துள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சர் டிரான் அரசின் பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு புலனாய்வு அமைப்பு அறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளதாகவும் அதே வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. பாதாள உலகத்தையும் போதைப் பொருளையும் ஒடுக்குவதற்கான தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு காவல்துறையினருக்கு பணிப்புரை வழங்குவதும் பெருமளவான போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்வதும் அமைச்சர் மீது பாதாள உலக அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எத்தனை பாதாள உலக அச்சுறுத்தல்கள் வந்தாலும் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக ஒழிப்பு நடவடிக்கை நிறுத்தப்பட மாட்டாது என அமைச்சர் டிரான் அலஸ் அறிவித்துள்ளார். இதே நேரம் நேற்றைய தினம் இணையத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட 50க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் புத்தளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். வேலையின்மையினால் பாதிக்கப்பட்ட சுமார் 50,000 பட்டதாரிகள் அழுத்தங்களை முகம் கொடுத்து வருகிறார்கள். இது தொடர்பான தீர்வுகளை தற்போதைய அரசாங்கம் வழங்காவிடின் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் பெற்றுத் தருவேன். இது குறித்து கடந்த காலங்களில் பல தடவைகள் பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பினேன் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். சகல பட்டதாரிகளுக்கும் தொழில் வழங்குதல் மற்றும் தொழில் முனைவோர் ஆவதற்கான பல்வேறு வாய்ப்புகளை பெற்றுத் தருவேன். அடிப்படையான இலகு சலுகை மூலதன பிரவேச வாய்ப்பை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பேன். அரச வேலைகள் மற்றும் தனியார் துறை வேலைகளை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பேன் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். பொது நிர்வாகத்தை டிஜிட்டல் மயமாக்குவதில் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவேன். மேலும் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் ஆரம்பிக்கப்பட்டு அதனூடாக தொழில் வாய்ப்புகளை புதிதாக உருவாக்க நடவடிக்கை எடுப்பேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் archuna வுக்கு எதிரான வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த வழக்கு தவணையின் போது வைத்தியர் archuna சமூக வலைதளங்களில் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை கட்டாயம் சமர்ப்பிக்கும்படியும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் வைத்திய அத்தியட்சகரின் செயற்பாடுகளுக்கு எதிராக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் 5 முறைப்பாடுகளை நீதிமன்றத்தில் முன்வைத்துள்ளனர். இன்றைய வழக்கு விசாரணையின் போது முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி எஸ். செலஸ்டின் வழக்கின் இரு தரப்பினரும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள் என குறிப்பிட்டதோடு வழக்கை இணக்க சபைக்கு மாற்றுமாறு மன்றில் சமர்ப்பணங்களை முன்வைத்தார். முறைப்பாட்டாளர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் அதற்கு ஆட்சேபனை தெரிவித்ததோடு முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் காவல் நிலையம் சென்று குற்றம் சாட்டியவர்கள் தொடர்பான ஆதாரங்களை இதுவரையில் வழங்காமை தொடர்பிலும் மன்றுரைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வழக்கை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதிக்கு நீதவான் ஒத்திவைத்துள்ளார். முதியோர் உதவித்தொகை, சுகையின கொடுப்பனவு, விவசாய ஓய்வூதியம் போன்ற கொடுப்பனவு தொகைகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி புற்றுநோய் கொடுப்பனவு, முதியோர் கொடுப்பனவுகள் உள்ளிட்ட சுகையின கொடுப்பனவு சுமார் 3000 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி உதவித்தொகையை 5000 ரூபாவாக உயர்த்தி திருத்தப்பட்ட கொடுப்பனவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாழ்க்கை செலவு படிப்படியாக அதிகரித்து வருவதால் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கத்தில் அரசாங்கம் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளது. அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள முன்மொழிவுக்கமைய வரி அதிகரிப்பு போன்ற காரணங்களால் அநீதிக்குள்ளாகும் தரப்பினருக்கு நிவாரணம் வழங்குவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் உதவித்தொகை அதிகரிக்கப்படும் என அரச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பு ஓட்டமாவடி நாவலடி சந்தியில் 2 T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் பல்வேறு தோட்டாக்களோடு கைது செய்யப்பட்ட மதகுரு விசாரணையின் போது சில தகவல்களை வழங்கியுள்ளார். நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டவர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதன்போது நடத்தப்பட்ட விசாரணைகளில் தாம் கண்டி நாவலப்பட்டி பகுதியில் மதகுருவாக கடமையாற்றுவதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர் ஒருவரிடமிருந்து துப்பாக்கிகளை கொள்வனவு செய்ததாகவும் துப்பாக்கி மீது அவருக்கு இருந்த அதீத ஆர்வம் காரணமாக அவற்றை தாம் வைத்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் அவர் மீதான விசாரணைகள் தொடர்கிறது. முன்னதாக ஓட்டமாவடி நாவலடி பகுதியில் துப்பாக்கியுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த அவர் ஒரு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அவர் வழங்கிய தகவலின்படி அதிகாரிகள் அவருடைய சகோதரரின் வீட்டிலும் சோதனை நடத்தினர். அங்கு மற்றொரு T56 ரக துப்பாக்கி, ஒரு மெகசின் மற்றும் 30 தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. ரணிலை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்தால் அன்றி மொட்டு கட்சியை பாதுகாப்பதற்கான வேறு மாற்று வழிகள் எதுவும் கிடையாது என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சரான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதை தெளிவுபடுத்தி அமைச்சர் பிரசன்ன முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு கடிதம் ஒன்றினை அனுப்பியுள்ளார். தனியான வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு பொதுஜன பெரமுன கட்சி மேற்கொண்டுள்ள தீர்மானத்தை தொடர்ந்து அவர் மஹிந்தவுக்கு அது தொடர்பில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ரணிலை மீண்டும் ஜனாதிபதி ஆக்குவதை விட வேறு மாற்று வழி தமக்கு தெரியவில்லை என அமைச்சர் அதில் சுட்டிக்காட்டினார். மேலும் மனச்சாட்சிக்கு நேர்மையாக தாம் சிந்தித்து ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக செயற்படுவதாகவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டார். இதே நேரம் தாம் தொடர்ந்து பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர் என்றும் தமது முன்னுதாரணமான மானசீக தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ என்றும் குறிப்பிட்டதோடு அவர் சிறந்த உடல் நலத்துடன் வாழ்வதற்காக பிரார்த்திப்பதாகவும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
தென்னிலங்கையில் மிக பெரும் பாதாள உலக கும்பல் தலைவன் கஞ்சிபானை இம்ரான் வெளிநாடொன்றில் அதிரடி கைது. club wasantha கொலை சூத்திரதாரியை தேடி நடந்த வேட்டை. யாழில் இரவு முகங்களை மறைத்தவாறு நடமாடும் மர்ம நபர்கள். சிசிடிவி காட்சிகளால் கடும் பயத்தில் யாழ் மக்கள். மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு வந்த நடிகை ரம்பா குடும்பம். யாழ் இசை நிகழ்ச்சியின் பின்னர் ரம்பாவின் கணவரின் பிறந்த தினம் கொண்டாட யாழ் வருகை. விசுவமடு பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் மோதல். நால்வர் மருத்துவமனையில் அனுமதி. பரபரப்பாகும் சம்பவம். போலீசார் களமிறக்கம். அமெரிக்காவில் சொத்து குவித்துள்ள பசில் தொடர்பில் ரகசியங்களை போட்டுடைக்கும் விமல் வீரவன்ச. பல நாள் விசுவாசி எதிரணியில் நிற்பதால் வந்த விபரீத நிலை. வீழ்ந்த நாட்டை 2 வருடத்தில் மீட்பது அதிசயம். முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் புகழாரம். ரணிலை தூக்கி கொண்டாடும் பல விசுவாசிகள். விசேட அதிரடி படையினர் உடையுடன் இறங்கி மாணிக்க கல்லை பறித்த கும்பல். பெருந்தொகை பண மோசடி. தீவிரமடையும் விசாரணைகள். பொது பாதுகாப்பு அமைச்சரை கொலை செய்ய திட்டம் போட்ட பாதாள உலகம். சற்றும் பயமின்றி அதிரடி உத்தரவிட்ட அமைச்சர். SJB அரசியலில் 50,000 வேலையில்லா பட்டதாரிகளுக்கு தொழில் வாய்ப்பு பெற்றுத்தரப்படும். சஜித் வழங்கிய முதல் உறுதி உரையால் மகிழ்ச்சியில் பட்டதாரிகள். வைத்தியர் archuna வுக்கு நீதிமன்றம் வழங்கிய கட்டாய உத்தரவு. குறைந்த வருமானம் பெறும் மக்கள் தொடர்பில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கை. மகிழ்ச்சி தகவல். துப்பாக்கிகள் மீது அதீத ஆர்வம். கைது செய்யப்பட்ட மதகுரு வெளிப்படுத்திய தகவல். ரணிலை ஜனாதிபதியாக்குவதை விட வேறு மாற்று வழியில்லை. மஹிந்தவுக்கு அமைச்சர் அனுப்பிய கடிதம்.